கர்நாடகாவில் R C B அணி நடத்திய ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பத்துக்கும் மேற்பட்டோர் பேர் மூச்சு திணறி உயிரிழந்தனர். கோப்பையை கைப்பற்றிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இப்படி ஒரு நிகழ்வா? என்ன நடந்தது பார்க்கலாம் விரிவாக.
நடந்து முடிந்த ஐபிஎல் ஃபைனலில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கோப்பையை கைப்பற்றியது. பஞ்சாப் அணி பெங்களூரு அணி இடையே நடந்த ஃபைனலில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றியதன் மூலம் R C B அணியின் பதினெட்டு ஆண்டு கால காத்திருப்பு கைகூடியது. போட்டியின் முடிவில் நிகழ்ச்சியின் உச்சிக்கே சென்ற R C B அணியின் விராட் கோலி ஆனந்த கண்ணீர் விட்டார். கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்தவரை பல ஆண்டுகளாகவே ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் R C B அணியை பிற அணியை சேர்ந்த ரசிகர்கள் கிண்டல் செய்தே வந்தனர். ஒவ்வொரு ஐபிஎல்லின் போதும் ஈசாலா கப் நம்தே என R C B அணி கூறி வந்தாலும் இந்த ஆண்டுதான் அந்த வார்த்தை பலித்து போனது. R C B அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து நாடு முழுவதும் ரசிகர்கள் இரவு முதலே கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இந்த வரலாற்று மிக்க நிகழ்வை கொண்டாடியே ஆக வேண்டும் என R C B அணி முடிவெடுத்தது. இதற்காக கர்நாடக மாநிலத்தில் சட்டப்பேரவை மாளிகை முதல் சின்னசாமி திடல் வரை ரோடு ஷோ நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அகமதாபாத்தில் இருந்து புறப்பட்ட R C B அணி வீரர்கள் பெங்களூருக்கு வந்ததை தொடர்ந்து கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து நடந்த ரோடு ஷோ உற்சாகமாக தொடங்கியது. ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற இந்த ரோடு ஷோ சின்னசாமி திடலில் நிறைவு பெற்றது. பின்னர் சின்னசாமி கிரிக்கெட் திடலின் ஆறாவது கேட் பகுதியில் ரசிகர்கள் அத்துமீறி நுழைந்ததால் திடீரென நெரிசல் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் முண்டியடித்துக் கொண்டு முன்னேறியதில் பலரும் மயங்கி விழுந்தனர். மேலும் நெரிசலில் சிக்கி மூச்சு திணறி பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோப்பையை கைப்பற்றிய இருபத்து நான்கு மணி நேரத்திற்கு உள்ளேயே முழுதாய் கொண்டாட முடியாத அளவுக்கு உயிர் பலி நிகழ்ந்தது கிரிக்கெட் ரசிகர்களிடையே மட்டுமின்றி இந்திய மக்களை சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த துயர சம்பவத்திற்கு சரியான திட்டமிடல் இல்லாததே காரணம் என கூறப்படும் நிலையில் கர்நாடக அரசுக்கும் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கும் பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது.